നമ്മളെ മുനപ്പണ്ണിൻ്റെ സെവൻറ്റി ടു ഡേയ്സ് അവിടെ മഴ എല്ലാം ഇരുന്നിട്ട് അതേ റൂമിൽ അവിടെ ഇന്നിട്ട് രാത്രി ഒരു പന്ത്രണ്ട് മണിക്ക് ആ പുളിയിലെ അടുത്ത പോയിട്ട് ഇരുന്നു എന്നെ കേട്ടേ നമ്മളെ അനിയൻ കീഴേ ഉണ്ട് ഡ്രൈവർ ചൊല്ല എന്നും അത് കണ്ട അനിയൻ അനിയൻ കീഴേ ഉണ്ട് എടുത്തില്ലേ പിന്നെ ഞങ്ങളെല്ലാം കഷ്ടപ്പെട്ടിട്ട് അവിടെ സെവൻറ്റി ടു ഡേസ് ഇരുന്ന് അവിടെ ഇന്നൊരു ബൈബിസ്റ്റിക് ആയിരുന്നു പോയിട്ട് പിന്നെ ആ ബോഡി കിട്ടിയിട്ടുണ്ട് എന്താ പറഞ്ഞാൽ ഞങ്ങൾ പോയ സമയത്തിൽ അവിടെ മൂന്ന് വണ്ടി വേറെ വണ്ടി പിന്നെ അതേ അർജുൻ്റെ വണ്ടിയിൽ ഒരു ഇരുപത് തടി വീസ് അത് ആക്കേഷിൻ്റെ അത് വേറെ ഇതേ അല്ല ആകേഷിൻ്റെ ആകേഷിൻ്റെ മറ ഒരു ഇരുപത് തടി കിട്ടി ആ ജാഗത്തിലെ കൊഞ്ചം ഒരു പത്ത് വീട്ടിൽ ആ ഗാടി വണ്ടി കിട്ടി മണ്ണിൽ ചല്ലിലെ മണ്ണിൽ ഒരു ഇരുന്ന് ഇനി പ്രാർത്ഥനയായിട്ട് അത് മണ്ണിൽ അടി ഭാഗത്ത് ഇരുന്ന് ഒരു വില മേലെ ഇരുന്നുണ്ടല്ലേ ആ ബോഡി കിട്ടത്തില്ലേ இப்ப ஒரு அந்த ஆயிட்டு இப்ப ஆகும் பிரார்த்தனை இடி கர்நாடகொடுத்தது என்ன பண்ண ஒராள் கீழே போய அது டிரைவரில் அது என்ன அணிய സെവന്റി ഡോസ് അവിടെ ഇരുന്നിട്ട് ആ ദേഹ ഇവിടെ കൊണ്ടു വരണു ഒത്തിരി ഇതാക്കിയാണ് അവർക്ക് സാ എല്ലാവർക്കും നാട്ടുകാർക്ക് കേരളക്കാർക്ക് എല്ലാവരും പ്രാർത്ഥന എല്ലാവർക്കും ഞാൻ കൈകൊമ്മിട്ട് എല്ലാവർക്കും ആ പറയുന്നു അതേപോലെ തന്നെ കേരളത്തിന്റെ എല്ലാ കണ്ടിപ്പ കണ്ടിപ്പാ നിങ്ങളെ എല്ലാത്തിലും എല്ലാവർക്കും അറിയത്തിണ്ട് എൻ്റെ വീട്ടിലെ സാ മൂന്ന് കുട്ടി ചേത്താണ് അതിന്റെ ഒരു കുട്ടി മരണം വന്നിട്ടുണ്ട് ട്വന്റി ത്രീലെ இப்ப இது எது பேலசு தொடங்கி ஆ சமயத்துல எனக்கு அந்த அம்மனு தெரிஞ்சுட்டு அப்ப எனக்கு அம்மையாயிட்டு வந்தது அர்ஜுன்ட் அம்மை ஆஹ் அம்மக்கு அப்ப எனக்கு இஷ்டி அம்மா அர்ஜுன் அம்மையா எனக்கு அம்மையாயி எனக்கு அம்மையில அச்சன் தெரிஞ்சுட்டு போய் அப்ப அவருக்கு வாக்தானம் கொடுத்து எங்களுக்கு போய சமயத்துல இப்ப அவர் வாடிக்கிட்டு எனக்கு அவருக்கு எல்லாருக்கும் நானும் கண்டிப்பா என்ன வரைஞ்ச ஒரு ஆஹ் அடியில வெள்ளத்துல அடி உண்ட அது கஷ்டப்படுன ஆளுக்கா என்ன பொண்டட்டையாயிட்டு குட்டி ஆயிட்டு அம்மையாவிட்டு அச்சனாயிட்டு எத்தனை கஷ்டப்படும் ஒரு வீட்டுல சோறு தோறு பண்ணு கிடைக்கத்திலே அந்த ஜெகன்னா வீட்டில் ஒரு வீட்டு ஆடி கிட்டு ஆ வீட்டில் வெண்ணுங்கள் ஞாபக சொல்லி அப்ப அப்போ ஞானி இது கடிஞ்சிட்டு பின்ன ஆ அங்குலத பாக்க போய்ட்டு பின்ன ரெண்டு பேருட் சவ உண்டு அது தேடி தெரச்சிட்டு ஆ லொக்கேஷ் பின்னே ஜெகநாந்தி எடுத்துன்னு ஞான முன்னப்பணம் பின் திருச்சு அப்படி பரத்தி ஞாபக போயிட்டு எடுத்து அவருடைய வீட்டில் கொடுக்கணும் காரியம் பண்ணுற கண்டிப்பாய் அது எம்எல்ஏ கிட்ட நம்ம வந்துட்டு நீங்களே வீட்டிலே வந்துட்டாண்டா கூப்பிடு அப்ப நீங்களே அப்ப ஃபோன் ஆக்கிட்டு நீ அப்படி பின்ன இன்னும் ஒரு எத்தனை ஒராள் வலியாக்கருக்கு நம்மளுக்கு கஷை உண்டு நம்ம எத்த திட்டு பண்ணி நம்ம க்ஷமை கேட்கணும் நம்ம வேலை திட்டு பண்ணு கஷம கேட்ட ஆளா உள்ள ஆளாக நான் பின்னே அவட போயிட்டு திரச்சில் பண்ணிட்டு பின் ரெண்டாள் வீட்டுல தீக திரைக்கலும் போகும் தேங்க்யூ தேங்க்